இப்போ நீங்கள் நினைக்கலாம் ரணில் நல்லவன், ரணில் பொல்லாத கள்ளன் அவன். தமிழ் மக்கள் என்ன பேப்பட்டம் கட்டி கொண்டு வரான் அவன்.
புலி என்று சொல்லி பள்ளிக்கூட வாசல்ல வச்சு அடிபட்டு உள்ள மாட்டன் மாட்டன் டக்ளஸ் ஆனந்தா உள்ள வேன்.
தேசிய தலைவர் எங்களை ஒரு நேரமாக பசி போடாமல் எங்களை காப்பாற்றினவர் தான் அவர்.
My name is uh, என் பேர் ஃபாத்மா ஷஹ்னாஸ்.
இன்றைக்கு நான் தேடிக்கொண்டிருக்கேன் இந்த பிள்ளையை.
இன்றைக்கும் தேசிய தலைவர் மட்டும்தான் எங்களோட தலைவர் என்று அவர் மட்டும்தான்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணம் சங்கிலியன் சிலைக்கு, அதாவது ப- பருத்தித்துறை வீதியில் வந்து நிற்கிறோம். இன்றைய தினம் இந்த இடத்துல வந்து அஹ், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு தினம் அப்படின்னு சொல்லி அஹ், பல கோரிக்கைகளை வந்து முன்வைத்து இன்றைய தினம் ஒரு பாரிய போராட்டம் ஒன்று இந்த இடத்துல வந்து முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. அந்த போராட்டம் தொடர்பான விடயங்களை தான் நீங்கள் இந்த காணொலியூடாக வந்து பார்க்க போறீங்க. இன்றைய இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்காக நாட்டினுடைய பல பிரதேசங்கள்ல இருந்தும் இந்த மக்கள் இந்த இடத்துக்கு வந்து அஹ், படையெடுத்து வருகை வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லாம. வேண்டாம், இந்த பருத்தித்துறை வீதியே கொஞ்சம் சற்று இன்றைய தினம் அஹ், பரபரப்பாக தான் காணப்பட்டு கொண்டிருக்குது. இன்றைய தினம் இங்கே என்ன மாதிரியான விடயங்கள், என்ன மாதிரியான கோரிக்கைகள் அஹ், முன்வைக்கப்படுகின்றது என்ற விடயங்களை நீங்கள் பார்க்கலாம். இன்றைய தினம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அஹ், இந்த நாளை வந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்குரிய நாளாக இன்றைய தினம் வந்து அனுஷ்டிக்கின்றனர். கு- குறிப்பாக இந்த செம்மணி தொடர்பான விவ விவகாரம் தொடர்பான கோரிக்கைகள் இன்றைய தினம் இந்த இடத்துல வந்து முன்வைக்கப்பட இருக்கின்றது. இன்றைய தினம் இந்த போராட்டத்துக்கு எவ்வளவு மக்கள் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி காட்டுறேன்னு பாருங்க. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய அந்த உறவுகள் தங்களுடைய உறவுகளினர்களுடைய புகைப்படங்களோட இந்த இடத்துல வந்து இந்த போராட்டத்துக்காக வந்து வந்திருக்கிறாங்க. சிறுவர்கள் கூட இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து மத தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் அப்படின்னு சொல்லி இந்த போராட்டத்துக்காக வந்து வந்திருக்கிறோம். இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றுகின்ற இந்த மக்களுடைய கையெழுத்துக்களும் இந்த இடத்துல வந்து இன்றைய தினம் வந்து வாங்கப்படுது. வீதிகளில் பயணிக்கின்ற மக்கள் கூட இந்த போராட்டத்துக்கான ஆதரவை வந்து தந்து கொண்டிருக்கணும். தங்களுடைய கையெழுத்துக்களையும் வந்து வீதிகளிலேயே வைத்து இந்த கையொப்பமிட்டு போகிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைய தினம் இந்த போராட்ட பேரணியானது குறிப்பாக இந்த கெட்டு பூங்கா சங்கிலியன் சிலை அடியிலிருந்து செம்மணி வரைக்கும் இந்த நடைபெற இருக்கின்றது. இன்னும் பல பிரதேசங்களிலிருந்து மக்கள் பாருங்க, உலக மக்கள் இங்கே வந்து வருகை வந்து இருக்கிறாங்கன்னு சொல்லி.
வணக்கம், எங்கேருந்து வாரீங்கள்? கிளிநொச்சியிலையா? எந்த எந்த அமைப்பால் வாரீங்கள்?
ஓ இது
எந்த அமைப்பால் வாரீங்களா இல்லை நீங்கள் மக்கள்?
இது மக்கள் இதுதான்.
எத்தனை பேர் வந்தீங்க?
என்ன பிள்ளைய உங்களோட பிள்ளை காணாமல் ஆக்கப்பட்டதா?
ஓ, இந்த பிள்ளைங்க இது தொண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு.
எத்தனை ஆண்டு நடந்தது? காண
ஓ, நாங்கள் இடம்பெயர்ந்து போய்க்கலாம் ஒப்படைச்ச பிள்ளைகள்.
ஆ, உங்களோட மகன் மட்டும்தானா அல்லது மகளும் இருக்கா?
மகள் இருக்கு, ஒரு பேர பிள்ளையும் இருக்கு பிறந்தது.
ஆ ஆ தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு காணாமல் ஆக்கப்பட்டது அப்படியா?
ஓ, நாங்கள் அந்த ஒப்படை உள்ளுக்கு போயக்கில இயக்கத்துக்கிட்ட இந்த இராணுவத்துக்கிட்ட பாரப்படுத்தி தாங்கள் விசாரித்து போட்டு விடுறேன்ட்டு பிள்ளையில கோமந்தியில் வச்சு எடுத்தவங்க. அதுக்கு பிறகு நாங்கள் பிள்ளையில காண இல்லை.
சரி, மேற்கொண்டு பிள்ளையை தேடி நீங்கள் போராடுறீங்களா அப்படியா?
ஓ, தேடி அலை. ஓ.
சரி அம்மா.
அம்மாக்கு என்ன நடந்ததம்மா?
ரெண்டாயிரத்தி ஆறு கேம்பஸில் முரட்டுவ யூனிவர்சிட்டியில் இறுதி மாணவன் பிளேன் இன்ஜினியருக்கு படித்து இங்கே லண்டன் போக இருந்த பிள்ளை டக்ளஸ் சிவானந்தா உள்ளவன் புலி என்று சொல்லி பள்ளிக்கூட வாசல்ல வச்சு அடிபட்டு உள்ள மாட்டன் மாட்டன் தீரணும். இப்போ பார்த்து கொண்டு நின்ற ஆக்கள் பேப்பரை கொடுத்து அந்த பேப்பர் news தான் நாங்கள் பார்க்குறோம். இன்றைக்கு நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என் பிள்ளைய. என் பிள்ளை எங்கேயோ படிப்பு மறக்க வச்சுக்கிறவன் சாத்திரத்தில் சொல்லுது. என் பிள்ளைய தேடி நான் மனுஷன் தேடி தேடி மனுஷன் செத்துட்டார். இப்போ நான் தேடுறேன் என் பிள்ளைய திருப்பி கிடைக்கும்னு நான் தேடுறேன்.
நீங்கள் எந்த இடமாம்மா இருக்கிற?
கிளிநொச்சி கோர்ட்டு பக்கத்தில்.
சரி
சரிம்மா.
என் பிள்ளை எனக்கு கிடைக்கணும். என்ற பிள்ளைய காணி பூமி எல்லாம் விற்று படிப்பிச்ச பிள்ளை. ஒரு மாதம் பிந்தி இருந்தாலும் அண்டன் ஃபீல்டுக்கு போயிருப்பார். அதுக்குள்ளே பிடிச்சிட்டாங்க.
சரி
டக்ளஸ் ஆக்கள் தான் பிடிச்சது.
சரி, கவலைப்படாதீங்கோ.
எனக்கு ஒரு தீர்வு வேணும். இந்த பிள்ளை எங்கேயுண்டு.
இதே ஒரு பகுதியினர் வந்து இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொள்ள வந்திருக்கணும். கேப்பமியல் வந்து எங்கேருந்து வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி. அம்மா வணக்கம், எங்கே எங்கேருந்து வாரீங்களாம்மா?
நான் விஸ்வமடு மாணிக்கபுரம்.
உங்களுடைய இதில் ஃபோட்டோவில் இருக்கிறது யார், என்ன நடந்ததுன்னு சொல்லுவீங்களா?
மகன் மகன்
சொல்லுங்க.
மகன் ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தத்தில் அவர் கடைசி கட்டம். அவரை காண்றதுக்கு நாங்கள் கா அதுக்கு முதல்ல நாங்கள் பார்த்தோம், பூண்டுகள் இருந்தது. அதுக்கு பிறகு தான் இல்லை. நாங்களும் இப்போ பதினாறு வருஷமாக நாங்கள் இந்த வெயில் மழையில் வந்து நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்காக எங்களோட உறவுகளுக்காக நாங்கள் போராடி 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 நாங்கள் எங்களுக்கு வயதும் போயிட்டு கொண்டிருக்கு.
இந்த வரையும் எங்களோட பிள்ளைகளுக்கு எந்த முடிவும் இல்லை. இதே நேரத்தில் இந்த சிங்கள அரசாங்கம் வந்து ரணிலை கைது செஞ்சாங்க. திருப்பி ரணில் சாக போகிறான்னு விடுதலை செஞ்சிட்டாங்க, போனதில் விட்டுட்டாங்க. திருப்பி மைந்தாவை கைது செய்வாங்க, திருப்பி மைந்தாவை விடுவாங்க. இப்படியே தமிழ் மக்களை ஏமாற்றி ஏமாற்றி அவங்க பேப்பட்டம் கட்டி கொண்டு வராங்க. இந்த பேப்பட்டம் ஆளு காட்டுறாங்க. இப்போ நீங்கள் நினைக்கலாம் ரணில் நல்லவன், ரணில் பொல்லாத கள்ளன் அவன், அவன் சரியான கள்ளன். அவன் சரியாக இருந்தால் இன்னைக்கு ரணிலை விடுதலை செஞ்சிருக்க கூடாது. எங்களோட அரசியல் கைதிகளை விடுதலை செஞ்சிருக்கணும், எங்களை காணாமாக்கப்பட்ட எங்களோட உறவுகளை விடுதலை செய்யணும், எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லணும். அதெல்லாம் விட்டு போட்டு அவன் ஒன்று ரெண்டு அரசியல் கைது செய்வான், திருப்பி விடுதலை செய்வான். என்ன தமிழ் மக்கள் என்ன பேப்பட்டம் கட்டி கொண்டு வரான் அவன்? அவனுக்கு ஏழாட்டி எங்களோட உரிமைக்காக நாங்கள் போகிறோம். எங்களோட உரிமை எங்ககிட்ட கொடுத்தா நாங்கள் தமிழராகிய நாங்கள் அடிப்பட்டேனா குத்துப்பட்டேனா நாங்கள் ஒற்றுமையாக இருந்து வாழ்ந்து கொள்வோம். இவனை நம்பி நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல்ல நாங்கள் இவனை நம்பி அரசாங்கத்தை நம்பி நாங்கள் வாழ இல்லையே. எங்களோட தேசிய தலைவர் எங்களை ஒரு நேரமாக பசி போடாமல் எங்களை காப்பாற்றினவர் தான் அவர். இன்றைக்கும் தேசிய தலைவர் மட்டும்தான் எங்களோட தலைவர் என்று அவர் மட்டும்தான் எங்களுக்கு. இவனுங்கெல்லாம் கள்ள நாயனுங்க. வணக்கம் தம்பி. இதை விட.
துபாயிலிருந்து ஒரு பெண்மணி வந்து வந்திருக்கிறாங்க. குறிப்பாக இவங்க வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் இந்த அஹ், இன அழிப்பு தொடர்பாக ஒரு ஃபிலிம் ஒன்று செய்கிறதுக்காக வந்திருக்காங்க. இவங்ககிட்ட வந்து கேட்போம், அஹ், இவங்கண்ட இந்த போராட்டங்கள் தொடர்பான ஒப்பீனியன் வந்து இப்படி இருக்குன்னு சொல்லி கேட்போம்.
Introduce yourself.
Okay, my name is uh, என் பேர் ஃபாத்மா ஷஹ்னாஸ். நான் கொலம்புலேருந்து வந்தேன். நோ, ஒரிஜினலாக நான் துபாயில் பிறந்து இங்கே வந்தேன். ஸோ நான் do I have to talk about the protest?
No.
No.
இப்போ இந்த டாக்குமெண்ட்ரியை இவங்க அந்த செய்கிறதுக்கான இவங்களோட அந்த நோக்கம் என்னவாக இருக்கிறது?
அடுத்தவங்களோட கேள்வி. Uh, what is your aim to do uh, choose this uh, documentary? Why do you do this documentary?
Want to do? Uh, English also?
Ah okay.
Okay. So I also want to be an activist. I, des- I believe in human rights, and I think that people deserve to have their voices heard. And after this genocide, it displaced a lot of people, and a lot of people do not have the have any closure or do not have answers to where the people are, where their loved ones are gone. And uh, I want to be here to support everybody else in letting the government and the political parties know that these people need to have their closure.
நீங்கள் தமிழ் மக்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களா, இல்லை அது அஹ், நாடு பூராக நடக்கிற இப்படியான இதுகளுக்கு எல்லாத்தையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுறீங்களா?
Are you focusing on Tamil or all around the world uh, doing the ethnic problems?
It's uh, also about the people here, also about all the problems in the world, like Gaza.
இதே மாதிரி
Uh, it's the same thing. This is the same thing that has happened, and it's happening in Gaza.
என்னடா காசாலை வந்து இதே மாதிரி நடக்குதா, அதை அவ அதையும் கன்சிடர் பண்றாவ.
இப்ப தமிழர்களுக்கு நடந்த இன அழிப்பு தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன? எங்களுக்கான தீர்வு வந்து கிடைக்குமான்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா?
What is your opinion about this ethnic problem, and um, do you do you hope about this government?
Uh, I have a little hope about this current government, but the thing is, I feel like this problem should be addressed as soon as possible. It's been sixteen years and people are still searching for their loved ones and their questions are unanswered. If I was in this position, I would be devastated. So I, I hope the government and the political parties do something about this.
இன்றைக்கு நீங்கள் இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொண்டு என்ன மாதிரியான விஷயங்களை கண்காணிக்கிறதுக்காக இருக்கிறீங்க?
Wha- wha- um, what the activities you consider in this uh, area?
Activities?
Um, the humans activities. How do you feel like that?
Ah, the, the feel, how do I feel the emotions?
Yeah.
I feel like this is a very good way to bring, because look at all the people, they've come from different cities, different districts. They're all in one place and they're protesting for the same reason. So I think it's beautiful, actually.
இப்போ இங்கேயும் வந்து பல பேர் இன அழிப்பு தொடர்பான பல்வேறு விதமான படைப்புகளை வந்து செய்கிறதுக்கு முன்வரியிடம் நீங்கள் வந்து அவர்களுக்கு பல்வேறு விதமான எதிர்ப்புகள், அதே மாதிரி பல போராட்டங்களுக்கு மத்தியில் அதில் செய்யணும். உங்களுக்கு என்ன மாதிரியான தடைகள் இந்த இதை செய்கிறதுல ஏதாவது ஏற்பட்டிருக்குதா?
Um, uh, these uh, peoples have these people attacked by the against some against party to make this protest.
Mm.
Do you feel any against problem to come here?
Uh, the same problem again.
No. Do you feel uh, do you feeling any struggling to come here?
Uh, I hope there's no struggles and I hope there's no other problems that come. There are a lot of, lot of policemen around, but uh, so far it seems safe. I didn't have any problems getting here, and I hope it stays safe.
இலங்கையில இருந்து இப்படியான படைப்புகளை செய்கிற செய்ய வார ஒரு மாண மாணவர்களாக இருக்கலாம் அல்லது ஏனைய ஆட்களுக்கு நீங்கள் என்ன விடயத்தை சொல்ல விரும்புகிறீங்க முக்கியமாக?
Uh, Do you like to say anything to students or anyone from anyone come from other countries and do uh, some researches or documentaries like this, like your friend?
Oh, yes, I believe everybody should uh, make this, uh, this issue on a global scale where everyone knows what's going on in Sri Lanka. So just like uh, the people I know who are making documentaries about this, I think everybody else should also make documentaries, uh, as well as do research. Even I'm currently like checking up on like the articles and everything, because this should be a known issue that this is happening here.
சரி, ஓகே ஓகே thank you. இப்போ வந்து இந்த பேரணி வந்து ஆர்வமாக இருக்குது.
அண்ணா ஊர்ஜியா முன்னுக்கு.
நோக்கி இந்த போராட்டம் வந்து நகர்ந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் இந்த நடந்து போவதற்காக தண்ணீர் எல்லாம் வந்து ரோட்டில் வந்து அடித்து கொண்டிருக்கணும். மக்கள் தங்களுடைய ஆவேசமான தங்களுடைய அந்த கரகோஷங்களோட இப்போ வந்து இந்த போராட்டத்தை வந்து மேற்கொண்டு கொண்டிருக்கணும். இதில் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களும் இந்த போராட்டத்தில் வந்து இணைஞ்சு கொண்டிருக்கணும். போராட்டத்தினுடைய இந்த ஆட்கள் வந்து எவ்வளவு தூரம் வரைக்கும் வருகணும்னு சொல்லி பாருங்க.
இந்த அடிக்கிற இந்த வெயிலுக்குள்ளேயும் இந்த பொதுமக்கள் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எல்லாம் வந்து தங்களுடைய உறவுகளுக்கான நீதிகளை கோரி இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். போராட்டம் வந்து முடிவடையும். இந்த இடத்துல வந்து போலீசாரெல்லாம் வந்து குவிக்கப்பட்டிருக்கணும்.
தற்துணிவோடும் தன்மானத்தோடும் எங்களுக்கான நீதியை தேடி தூர பயணத்திலே நாங்கள் பயணிக்கின்ற போது நாங்கள் கண்ணீர் சிந்தி எங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே சர்வதேசம் திரும்பி பார்க்க வேண்டும். சர்வதேசத்தினூடான ஒரு நீதி கிடைக்க வேண்டும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே இனப்படுகொலையாளிகளை நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எமது கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து இதிலே கண்ணீர் சிந்தி நாங்கள் எங்களை இழக்க முடியாத ஒரு நிலையிலே.
பதினாலு வருஷமா போச்சு, பதினேழு வருஷமா போச்சு. எங்க பிள்ளைகளுக்கு தாங்க. நாங்க பொறுமையோடு இருந்தோம், நாங்க பொறுமையோடு இருந்தோம். ஐயோ ஐயோ, ஐநா ஆணையாளர் வந்தார், எங்களுக்கு நல்லது கிடைக்க போதன்னு நினைச்சோம். ஐயோ, அவரை இப்படி வச்சாரு, அவரை எங்களுக்கு எரிச்சலை விட்டுட்டாரு, அவரை எங்களை எரிச்சலை விட்டுட்டாரு. என்ன கடவுளே, ஐநாவே, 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 நான் இதுலயாவது செத்து போறேன். என்னம்மா, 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 என்னம்மா.